My dear brothers and sisters, please subscribe the Gospel Life channel. Thank you.
கிறிஸ்துவுக்குள் என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் ஒரே கருப்பொருளை நமக்கு தெளிவாக்குகின்றது. இறைவனின் வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர்களுக்கு என்ன ஆசீர் உண்டு, கடைபிடியாதவர்களுக்கு என்ன தண்டனை உண்டு என்பதை இரண்டு வாசகங்களும் நமக்கு தெளிவாக விளக்குகின்றன. நற்செய்தி வாசகத்தில் யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 44 முதல் 50 வரையுள்ள இறை வார்த்தைகளிலே நமது மீட்பர் அன்பர் இயேசு சொல்லுகிறார், என்னை நம்புகிறவர் என்னை அனுப்பினவரையே நம்புகிறார். நான் பேசுவது நானாக அல்ல, என்னை அனுப்பினவர் சொல்வதையே நான் பேசுகிறேன் என்கிறார். மீண்டும் சொல்லுகிறார், என்னை என் வார்த்தைகளை நம்புகிறவர்களுக்கு நிலைவாழ்வு உண்டு, என் வார்த்தைகளை நம்பாதவர்களுக்கு இறுதி நாளில் தண்டனை தீர்ப்பு கொடுக்கும் ஒன்று உண்டு, அதுதான் இறை வார்த்தை, எனது வார்த்தை என்று சொல்லுகிறார். காரணம், ஆண்டவரை இவரே மெய்யான தேவன், என் மீட்பர், தந்தையாம் கடவுளின் ஒரே மகன் என்று நம்பி அவரை அன்பு செய்து அவரது வார்த்தைகளுக்கு, அதாவது அவரது கட்டளைகளுக்கு, மேலும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால் விவிலியத்தின் ஒவ்வொரு வசனத்திற்கும் இறை வார்த்தைக்கும் நாம் கீழ்ப்படிந்து வாழ்ந்தால், அதாவது இறை வார்த்தையை வாசித்து தியானித்து நாம் கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்கிறோம், அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறோம் என்பது பொருள். இதைத்தான் சபை உரையாளர் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, கடவுளுக்கு அஞ்சி நட, அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படி, இதற்காகவே மனிதர் படைக்கப்பட்டனர் என்று. நாம் படைக்கப்பட்டதின் நோக்கமே கடவுளுக்கு அஞ்சி நடக்கவும் அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவும் தான். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்கிறது, என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால், என் குரலுக்கு செவி கொடுத்தால் நிலைவாழ்வை பெறுவீர்கள், இல்லையே தண்டனை தீர்ப்பு உண்டு. அந்த தண்டனை தீர்ப்புக்கு சாட்சியாக நிற்பது எனது இறை வார்த்தை என்று சொல்லு. காரணம், நாம் வாசிக்கிறோம், வாழ்வாக்குவதில்லை, தியானிக்கிறோம், உள்வாங்குவதில்லை, கேட்கிறோம், ஒரு காது வழியாக கேட்டு மறு காது வழியாக விட்டு விடுகிறோம். எவ்வளவு நாள் இறை வார்த்தை வீடுகளிலே விவிலியமாக இருக்கிறது, இறை வார்த்தை அன்று சாட்சியாக நிற்கும். நான் அவர் வீடுகளிலே இருந்தேன், திறந்து பார்க்கவில்லை, திறந்து பார்த்தாலும் வாசிக்கவில்லை, வாசித்தாலும் தியானிக்கவில்லை, தியானித்தாலும் உள்வாங்கவில்லை, உள்வாங்கினாலும் அதன்படி தங்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழவில்லை. எனவே இவர்களுக்கு தண்டனை கொடுங்கள் என்று இறைவார்த்தை சொல்லும் என்று இறைமகன் இயேசு சொல்லுகிறார்.
இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே திருத்தூதர் பணிகள் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் முதல் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வரையுள்ள இறை வார்த்தைகளிலே, பர்னபாவையும் சவுலையும் நான் வேறு பணிக்கென தெரிந்து வைத்துள்ளேன், அவர்களை ஒதுக்கி வைத்து விடுங்கள் என்று ஆவியானுடைய குரலை மற்ற சீடர்கள் கேட்கிறார்கள். பாருங்க, முதல் வாசகம் அற்புதமான வாசகம். திருத்தூதர்கள் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசித்து, நீ எங்க போகணும், என்ன செய்யணும், எந்த இடத்துக்கு போகணும், எப்படி கட்டமைக்கணும் என்று ஒருவருக்கொருவர் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் மனம் திறந்து ஆவியானவரின் தூண்டுதலால் மிக தெளிவாக திட்டங்களை வகுத்து எந்தெந்த ஊர்களுக்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். அந்த வேளையில் ஆவியானவருடைய குரல் கேட்கிறது, பர்னபாவையும் சவுலையும் நான் வேறு பணிக்காக தெரிந்தெடுக்கிறேன், விட்டுவிடுங்கள் என்று. அவர்கள் அவ்வாறே மற்ற அனைத்து திருத்தூதர்களும் பர்னபாவு மேலும் சவுல் மேலும் கைகளை வைத்து ஜெபித்து ஆண்டவருக்கு திருநிலைப்படுத்தி அனுப்புகிறார்கள். இதுதான் ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுப்பது என்பது. அவர்கள் ஒன்றும் பேசல. ஐயோ அவர்களை பிரிச்சுட்டு நாங்க என்ன செய்வோம், அவங்க யார் அங்க போவா, யார் இங்க போவா, ஒரு கேள்வியும் இல்லை. அவ்வாறே கீழ்ப்படிந்தார்கள். இன்று நமது குடும்பங்களிலே இறைவார்த்தை வாசிக்கின்றோமா? குடும்பமாய் அமர்ந்து தியானிக்கின்றோமா? தியானித்ததை உள்வாங்குகின்றோமா? உள்வாங்கியதை வாழ்வாக்குகின்றோமா? இல்லையே தண்டனை தீர்ப்பு நியாய தீர்ப்பு நாளில்தான். ஆனால் இந்த இறை வார்த்தை நமது வாழ்வாக விட்டால் இன்று இந்த காலங்களிலும் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கவலை, கண்ணீர், நெருக்கடி, நோய் நொடி, தொழிலில் நஷ்டம், எத்தனை நெருக்கடிகள், இதெல்லாம் இறை வார்த்தை வாழ்வாகாத காரணம். எனவே இறைவன் சொல்லுகிறார், என் வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வோர் நிலை வாழ்வை பெறுவர் என்று. எனவே ஆண்டவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்நாள் வரை இறை வார்த்தையை நாம் வாசிக்காமல், தியானிக்காமல், உள்வாங்காமல், வாழாமல் இருப்போமானால் இந்த நாளிலே ஒப்புக் கொடுப்போம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது வார்த்தையாகிய இறைமகன் இயேசுவை எங்களுக்கு நல்ல மேய்ப்பராக வாழ்வளிக்கும் வார்த்தையாக தந்தீரே. அந்த வார்த்தை எங்கள் வீடுகளிலே விவிலியமாக இருக்கிறது அப்பா. ஆனால் நாங்கள் திறந்து கூட பார்ப்பதில்லை, வாசிப்பதில்லை, தியானிப்பதில்லை, உள்வாங்குவதில்லை, வாழ்வதில்லை. ஆனால் நாங்கள் கிறிஸ்தவர்கள், நீரின் மேய்ப்பர் என்று எங்களை நாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். உமது வார்த்தைகளை கடைபிடிப்பதும் இல்லை, உமக்கு அஞ்சுவதும் இல்லை. ஆனால் மார்தட்டி சொல்லுகிறோம், நாங்கள் ஏக பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையின் பிள்ளைகள் என்று. எங்களுக்கு மனமாற்றத்தை தாங்க ஆண்டவரே. உமக்காய் ஓடுகின்ற இந்த ஓட்டம் வீணாய் போகாதபடிக்கு குடும்ப தலைவர்களாக, தலைவிகளாக, இறை ஊழியர்களாக, அருட்சகோதரர்களாக, அருட்பணியாளர்களாக, அருட்சகோதரிகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் உமது வார்த்தையை வாசித்து தியானித்து கடைபிடித்து இறுதி வரை உமக்காய் உமது அன்பிலே நிலைத்திருந்து இறையரசை கட்ட எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
அன்பானவர்களே, வார்த்தையே வாழ்வு. அந்த வார்த்தை தான் நமக்கு வாழ்வளிக்கின்றது. இந்த வார்த்தை தான் இயேசு, இயேசுதான் வார்த்தை. அவரோடு பேசுவோம், விவிலியம் வாசிப்போம், வாழ்வை மேன்மைப்படுத்துவோம், இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.